நீட்டை பொறுத்த வரைக்கும் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, கூட்டணி கட்சிகள் ஆதரவும் கிடையாது. தேசிய அளவில் இருக்கிற கட்சிகள் நீட்டை அவங்களா நடைமுறைப்படுத்துறாங்க. கேரளாவில் இருக்கிற சிபிஎம் நடைமுறைப்படுத்துது, அங்க வந்து வெஸ்ட் பெங்கால்ல நடைமுறைப்படுத்துறாங்க. அப்போ நீட் போன்ற விஷயங்கள்ல திமுக தனிமைப்படுத்தப்பட்டது. அது ஒன்றிய அரசோடு போராட வேண்டியிருக்குது. இந்த பக்கத்தில் மற்ற மாநில ஒரு பாஜக எதிர்ப்பு மாநில முதல்வர்களும் தன்னோட ஆதரவா இல்லை, காங்கிரஸும் அதுக்கு ஆதரவா இல்லை, சிபிஎம்ஏ நடைமுறைப்படுத்திக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்ப போது அவர் என்ன பண்றாருன்னா, இந்த குரலை பேசுவதற்கு ஒருமித்த மாதிரியான எதிர்கட்சிகளோட தலைவர்களோட ஒருங்கிணைப்பும் நீட்டுக்கு ஆதரவாக இல்லை. அதில் திமுக முதலமைச்சர் தனித்து விடப்படுறாங்கிறது இன்னொரு பெரும் சோகம். ஆனாலும் அவர் விடாம போராடுறாரு. இப்போ சுப்ரீம் கோர்ட்ல போடுறேன்னு சொல்றாரு. நேற்று மார்க்சிஸ்ட் பார்ட்டி மாநாடு நடந்திருக்குது மதுரையில.
மதுரையில.
நீட்டுக்கு எதிராக ஒரு தீர்மானம் அவங்க போட வேண்டியது தானே? பிரச்சனை போயிருக்குது இல்லைங்க, இவ்வளவு பிரச்சனை தான் வந்திருக்குது. ஆனா அவர் எம்பி அவர் வெளியில வந்து இது மட்டும் பேட்டி போட்டு கொடுப்பார் நீட்டுக்கு எதிராக. கட்சி மாநாட்டில் நீட்டுக்கு எதிராக தீர்மானம் போட மாட்டாங்க.
இல்ல, அந்த மாநாட்டை தானே முதலமைச்சர் சொல்றாரு, கூட்டணி உடையாது.
அதுதான் கூட்டணி உடையாதுன்னு சொல்றாருங்க. நான் என்ன சொல்றேன்னா, நீங்க மாநில அதிகாரத்துக்குள்ளார தமிழ்நாட்டுக்குள்ளார சிபிஎம் வந்து நீட்டுக்கு எதிராக பேசுறாங்கல்ல, நீங்க போடுற மாநில மாநாட்டில் ஒரு தீர்மானம் போடணும்ல, டெல்லியில நீங்க பேசணும்ல, கேரளா பினராயி விஜயன் சொல்லணும்ல, நாடாளுமன்றத்துல பேசணும்ல. அப்போ இந்த ஒருங்கிணைந்த குரல் இல்ல. தமிழ்நாட்டுக்குள்ளார தேசிய கட்சியா இருக்கிற கூட்டணி கட்சிகளே தமிழ்நாட்டில் செல்வாக்கு பெறுவதற்காக தான் அதை பேசுறாங்க. திமுகவோட அவங்க தொடர்ந்து தேசிய அளவில் பயணிக்கலன் போது திமுக தலைவரும் திமுகவும் தனிமைப்படுத்தப்படுறாங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரியான சூழல் யாருக்கும் வரல. தனக்கு எந்த ஆதரவும் இல்லைங்கிறதுனால திமுக எப்போதும் தன்னோட கொள்கையை விட்டு கொடுத்தது இல்லைங்கிறதுனால அதே போர் குணத்தோட இயங்கிட்டு இருக்கிறாங்கிறது புரிஞ்சுக்கணும்.